கோட் படத்தோட ஹீரோயின் மீனாட்சி சௌத்ரி அவர்கள்கிட்ட ரீசன்ட் இன்டர்வியூல தளபதி எக்ஸலண்டான ஒரு டான்சர், அவரோட ஸ்பார்க் சாங்ல ஆடும்போது உங்களுக்கு நர்வஸா இருந்துச்சா அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமா கண்டிப்பா இருந்துச்சு, ஏன்னா அவர் எப்படி அதை பண்றாருன்னே தெரியல, நான் ஒரு 100 தடவை கிட்ட ரிஹர்சல் பண்ணிட்டு இருப்பேன், ஏன்னா நம்ம பண்ற தவறுனாலும் மத்தவங்களோட டைம் வேஸ்ட் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. பட் தளபதி செட்டுக்கு வருவாரு, கோரியோகிராஃபர் சொல்லி கொடுக்கறத ஒரு வாட்டி பார்ப்பாரு, தென் ஒரே டேக்ல ஆடிடுவாரு. அதை பார்க்கும்போது பயங்கர ஆச்சரியமா இருக்கும். ஸோ அதெல்லாம் காட் கிஃப்டட் டேலண்ட் மாதிரி இருக்கும். செம்மையான எனர்ஜியில் ஆடுவாரு, மேட்சே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் ஆக்சுவலா மீனாட்சி சௌத்ரி அவர்கள் முன்னாடி ஒரு இன்டர்வியூல கோட்டு ரிலீஸ்க்கு அப்புறம் என்னோட ரோலை சில பேர் ட்ரோல் பண்ணாங்க, தென் அதுக்கப்புறம் லக்கி பாஸ்கர்ல அவங்களே என்ன பாராட்டினாங்க அப்படின்னு மாதிரிலாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. பட் அது உண்மைதான். கோட்ல ஏன்னா அவங்களோட ரோல் ரொம்ப சின்னது தான். அதுவும் இவங்களை காஸ்ட் பண்றப்ப இவங்க ஒரு பெரிய ஹீரோயின்லாம் இல்லை. அதுவும் அந்த டைம்ல இவங்களை காஸ்ட் பண்ணப்போ இவங்க ஒரு ஹீரோயின் மெட்டீரியல் மாதிரியே இல்லை, ஏன் இவங்களை போய் காஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய தளபதி ஃபேன்ஸ் ஃபீல் பண்ணோம். பட் ஆனால் படத்துல இவங்களோட ரோலே கரெக்டா அதுக்கு ஜஸ்டிஃபிகேஷனாக தான் இருந்துச்சு. ஏன்னா ரொம்ப பெரிய ஹீரோயினை போட்டிருந்தா அந்த இடம் இன்னும் பெயின்ஃபுல்லா இருந்திருக்கும். ஆல்ரெடி சில ஃபேமிலி ஆடியன்ஸ்லாம் அந்த வில்லன் தளபதியை பார்த்து திட்டவே செஞ்சாங்க. அதுவும் தளபதி கழுத்தை கட் பண்ணாலும் பிரபுதேவா தான் கடைசியா கொல்ற மாதிரி தான் வச்சிருப்பாரு வெங்கட் பிரபு. ஏன்னா தளபதி கையில செத்த ஆடியன்ஸுக்கு அது பிடிக்காம போயிடலான்னு சொல்லிட்டு ஒரு பயத்துல பண்ணிருப்பாரு. ஸோ அதனால அந்த ஒரு ரோலுக்கு மீனாட்சி சௌத்ரியை காஸ்ட் பண்ணது நல்ல ஒரு டிசிஷன் தான். அண்ட் ஆல்சோ அந்த டைம்ல ஹீரோயின் மெட்டீரியல் மாதிரியே இல்லைன்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ண மீனாட்சி சௌத்ரி இப்போ நிறைய ஃபேன்ஸை பிடிச்சிட்டாங்க. லக்கி பாஸ்கர்ல அவங்களோட ரோலுமே சூப்பரா இருந்துச்சு. அண்ட் இப்போ ரீசெண்டா வந்த வெங்கடேஷ் அவர்களோட தெலுங்கு படத்துலையும் பார்த்தா ஒரு ப்ராப்பர் ஹீரோயின் அப்படின்ற ஒரு லுக்கே வந்துடுச்சு. ஸோ அவங்க மேல இருந்த ஒரு பர்செப்ஷன் டக்குன்னு மாறிடுச்சு. ரீசெண்டா சாய் அபயங்கரோட ஆல்பம் சாங்ல கூட நடிச்சிருந்தாங்க. ஸோ I think இனிமேல் நிறைய தமிழ் படங்கள்ல இவங்கள பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தளபதி பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.